ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் 7 புள்ளைகளை கொடுத்திருந்தான். 4 பேர் பொம்பளை புள்ளைகள், 4 பேரும் 29 வயசோட போயிட்டாங்க. அது ஃபாத்திமாவோட விஷயத்துல மட்டும் இருக்குது 32 வயசுன்னு ஒரு கருதி. ஆம்பளை பிள்ளைகள் 3 பேரும் 5 வயசு கூட ஆகல, அதுக்கு முந்தைய போய்த்தாங்க உலகத்துக்கு. 7 புள்ளைகளோட வாப்பதான் சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு சிறப்பா வளர்த்தெடுத்தாங்க. ஆண்களுக்கு வழிகாட்டுறது லேசு, பெண்களை ஈமானுடைய லைன்ல வளர்த்தெடுக்கிறது லேசு இல்ல. நல்லத சொல்ற நேரம் ஈமான் வேகமா வளர்றது போல, மோசமான இடங்களுக்கு பெண்கள் போனா ஈமானுடைய வீழ்ச்சியும் அதே வேகம்தான். திருந்தினாலும் நல்லா திருந்துவாங்க, பழுதறிஞ்சாலும் பழுதறிஞ்சு பேசிடுவாங்க. அதனாலதான் புகாரி ஷரீஃப்ல ரிவாயத் இருக்குது, கமுல மினர் ரிஜாலி கசீரூன், ஆண்கள்ல நிறைய பேர் ஈமான்ல காமிலானாங்களாம். ஆம்பளைகள்ல நிறைய பேர் ஈமானுடைய முஜாஹதா செய்து செய்து ஈமானுடைய உயர்ந்த அந்தஸ்து அடைஞ்சு கொண்டாங்க. பெண்களில் அப்படி அடையலைன்னாங்க. வலம் யக்முல் மினன் நிசா, பெண்களில் அப்படி காமிலாகல. ஒரு 4 பேருட பேரை சொன்னாங்க. 4 பேரை பேரு சொல்லலாம். இவங்க முஜாஹதா செய்து தியாகம் செய்து ஈமானில காமிலான மட்டத்தை அடைஞ்சாங்க. முதலாவதாக யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாத்தர் உம்மா மரியம் பின்த் இம்ரான். இரண்டாவது சொன்னாங்க ஃபிர்அவுனுடைய மனைவி ஆசியா பின்த் முஸாஹிம். நாலாவது சொன்னாங்க என் முதலாவது மனைவி ஹதீஜா பின்த் ஹுவைலித். நாலாவது சொன்னாங்க எனது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. நாலிலையும் 2 பேர் ரசூலுல்லாஹ் ராக்கர். 4 பேர்ல 2 பேர் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் மனைவியையும் கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும், மனைவியையும் பிள்ளைகளையும் நரகத்திலிருந்து பாதுகாருனாங்களே, அல்லாஹ்வுடைய அந்த பொறுப்பை தனது சுமையாக பொறுப்பாக எடுத்து முதல் மனைவியை காமிலான ஈமானுள்ள பெண்ணாக மாத்துறாங்க, மகளையும் ஈமானுள்ள பெண்ணாக மாத்துறாங்க. இன்னொரு ரிவாயத்தில் இருக்குது ஹஜ்ரத் ஆயிஷாவையும் சேர்த்திக்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் இன்னும் வலை வீசி தேட வேண்டியிருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பிள்ளைகளை எப்படி வெற்றிகரமாக வளர்த்தெடுத்தாங்க.
எப்படி வெற்றிகரமா அவங்க எடுத்தாங்க? அவங்க ஒரு கட்சியில தலைவியாக உருவாக்கல்ல, இவர் கட்சிக்கு தலைவி, இவருக்கு பின்னால 4 கோடி பேர் நிக்கிறாங்க, இவருக்கு பின்னால 3 லட்சம் பேர் நிக்கிறாங்க. அப்படி அல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளை உருவாக்கினாங்க சுவர்க்கத்து பெண்கள் எல்லாருக்கும் தலைவியாக. சையிதத்து நிசாஇ அஹ்லில் ஜன்னah, சுவர்க்க பெண்களுக்கு தலைவியாக மகளை தயாரிச்சாங்க. யாரு சொர்க்கம் போனாலும் அவங்களோட பின்னாலதான் போகணும். எங்கட பெண்கள் எல்லாரும் நாளைக்கு அவங்கள பார்த்து முசாபஹா செய்யணும், எங்கட மனைவியும் முசாபஹா செய்யணும், எங்கட மகளும் முசாபஹா செய்யணும், என் உம்மாவும் முசாபஹா செய்யணும், என் சகோதரிகளும் முசாபஹா செய்யணும். அவங்க சுவர்க்கத்து தலைவி, தலைவிக்கு கீழே எல்லாரும் இருக்கணும். எப்படி ரசூலுல்லாஹ் தயாரிச்சாங்க? ரசூலுல்லாஹ்வோட வீட்டுல இருந்த சிலபஸ் என்ன? இந்த ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா புள்ள வளர்க்கிறாங்க. அவர்கிட்ட கேட்டா அவர்கிட்ட ஒரு சிஸ்டம், இவர்கிட்ட கேட்டா இவர்கிட்ட ஒரு சிஸ்டம். நிறைய பேர் இதுல தக்லீதே ஆமா, குருட்டு பின்பற்றதுல புள்ள வளர்க்கிறாங்க. நானா புள்ள வளர்க்கிற தம்பியை பார்த்து, தம்பி அந்த ஸ்கூலுக்கு போட்டு எடுத்திக்கிறார், அவரும் போட்டுறார். தம்பியை பார்த்து நானா, நானாவை பார்த்து தம்பி, அக்காவை பார்த்து தங்கச்சி, தங்கச்சை பார்த்து தாத்தா, இந்த வீட்டுக்காரிய பார்த்து அந்த வீட்டுக்காரி, அந்த வீட்டுக்காரிய பார்த்து இந்த வீட்டுக்காரி, அவரை பார்த்து இவரு. அடே ரசூலுல்லாஹ்வை பார்த்து, அந்த பொன்னான குடும்பத்தை பார்த்து அவர்களை போல 10 வீதமாவது என்ற பிள்ளையை உருவாக்குவோமே என்று அந்த சீராவில வைத்து தேடினவங்க யாரு? அல்லாஹ் எங்களுக்கு கேரண்டி பண்ணிருக்கிறான், ரசூலுல்லாஹ்வுடைய வழி அழகிய முன்மாதிரி இருக்கிறது. ஏன் நான் போகப்படாது? லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய ரசூலில அழகான முன்மாதிரி. எங்களுடைய எல்லாம் ஆசைக்கு என்ன? எங்கட புள்ளகள், எங்கட பொம்பளை புள்ளகள் நாட்டில ஃபேமஸ் ஆகணும். நிறைய வாப்பமாருக்கு ஆசை, மீடியாவில வரணும், பேப்பர்ல வரணும், மேடையில ஏற்றி பொன்னாட போத்தணும், ரேடியோவில் எங்க புள்ள பேசணும். ஆசைப்படுறோமா இல்லையா? இவங்களுக்கு உலகத்துல பேரு தீன்தாரி என்று, ஊர்ல சாலிகான மனுஷன் அவருக்கு பேரு. அவரோட ஆசை இதண்டா பாவி என்ன ஆசைப்படுவாங்க?
பாவிகள் ஆசைப்படுவார். நாங்க முதல்ல தேடணும், ஏண்ட ரசூலுல்லாஹ் எதை ஆசைப்பட்டாங்களோ தன்னுடைய பிள்ளைகள்ல பார்க்கிறதுக்கு, அதைத்தானே நானும் என்ற பிள்ளைகள்ல பார்க்க ஆசைப்படணும். அதைத்தானே ஆசைப்படணும். எங்கட ரசூலுல்லாட்ட ஒரு தலைப்பு இருந்துச்சாம். ஒரு தலைப்புக்கு கீழே தான் பெண் பிள்ளைகளை வளர்த்தாங்க. ரசூலுல்லாஹ்வோட தலைப்பு என்ன? அவங்களோட தலைப்பு வெட்கம், ஹயா. எங்கட பெண்கள் எல்லாரும் வெட்கத்தால மூடப்பட்டி போனோம். பெண்களோட ஆட பிடவை அல்ல, பெண்களுடைய ஆட வெட்கம். உள்ளத்தில் அந்த பெண்களுக்கு வெட்கம் நிறைஞ்சிருக்கணும்.